வண்டி ஓட்டிகிட்டு வந்தவர் இவர் ஹெல்மெட் போட்டிருந்தார். நான் பின்னாடி உட்காந்துட்டு வந்தேன், நான் ஹெல்மெட் போடலை. கேட்டதுக்கு நீங்கள் ரெண்டாவது பின்னாடி உட்காந்து ஹெல்மெட் போடல, ஃபைன் கட்டணுன்னாங்க. சரி ஓகே, ஃபைன் வந்து என்னவோ சொல்லுங்கள், நான் ஃபைன் பே பண்ணுறேன்னு சொன்னேன். அல்ல, ஃபைனை வந்து நீங்கள் இப்போவே கட்டணும், கூகுள் பே ஓப்பன் பண்ணி ஸ்கேனராக எடுத்து எங்களுக்கு இப்போயே பே பண்ணிட்டு வண்டி எடுத்துகிட்டு போங்க அப்படின்னாங்க. இல்லை மேம், என் கூகுள் பேல அமௌண்ட்டே இல்லை சுத்தமாக, நான் நீங்கள் ஃபைன் சலான் போட்டு கொடுங்க, நான் ஃபைனை கோர்ட்டில் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு, அப்படிலாம் முடியாது, நீ ஃபைன் ஸ்பாட்லேயே ஃபைன் கட்டலனா வண்டி நீ எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனையும் பிடிங்கிட்டாங்க. என்னுடைய ஃபோனு, என் ஃபோனை பிடுங்கினது, என்னுடைய வண்டி சாவி பிடுங்கினது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் நான் எவிடன்ஸாக கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நான் அந்த ஃபைன் சலான் போட சொன்னதுக்கு 1000 ரூபாய் ஹெல்மெட், ரெண்டாவது ஹெல்மெட் போடலை அப்படின்ட்டு 1000 ரூபாய் ஃபைன் போட்டுட்டு என்னை நீ எதிர்த்து பேசிட்டல, பணம் கொடுக்க மாட்டேன், என்ன பண்ணுறியா பண்ணு அப்படி இப்படின்னு பேசி அவங்க வந்து அவங்கள எதிர்த்து பேசிட்டேன்றதுக்காக 2000 ரூபாய் ஃபைன் போட்டு 3000 ரூபாய் ஃபைன் போட்டு சலான் கொடுத்துருக்காங்க.